பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பயம் இல்லாம இருக்கீங்களா? தைரியமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? ஏதோ ஒரு பிரச்சனை பயம் இருந்தது இல்லை, ஏதோ ஒரு சூழ்நிலை ஒரு கலக்கத்தை உண்டாக்குது இல்லை. எதுக்கு பயப்படணும்? இயேசு இருக்கிறார்ல உங்களுக்கு, அதனால சோர்ந்து போகாதங்க, சூழ்நிலை கண்டு பயப்படாதுங்க. இதை மாதிரி எத்தனை சமயம் வந்துச்சு, பயப்படுத்துற மாதிரி பிரச்சனை வந்துச்சு, கலக்கத்தை உண்டாக்குற மாதிரி வந்துச்சு. ஆண்டவர் உங்களை கைவிட்டாரா? இதெல்லாம் தாண்டி வந்திருக்கீங்கல்ல, பிறகு எதுக்கு பயப்படணும்? இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தை வச்சிருக்கிறார், என்ன தெரியுமா? முப்பத்தி நான்காம் சங்கீதம் நான்காம் வசனம், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். தாவீது என்ற ஒரு பக்தன் சொல்றாரு, பயப்படுற சூழ்நிலை வந்துச்சு, என்னை கொல்றதுக்கு ஒரு இராணுவமே துரத்தி கொண்டு இருந்தது, ஒரு தேசத்தின் ராஜாவே என்னை அழிக்கிறதற்கு திட்டம் போட்டு கொண்டிருந்தார், மரணத்துக்கு எனக்கும் ஒரு அடி தூரம் தான் இருந்துச்சு. ஆனா நான் பயந்த மாதிரி விடலை. பயப்படுகிற சூழ்நிலை வந்தாலும் கர்த்தரை நான் தேடினதுனால அவர் எல்லாத்துக்கும் என்னை விடுதலையாக்கி காத்து கொண்டார் என்று சொல்லுகிறார். தேடினார்னா கர்த்தரை நோக்கி நான் கூப்பிட்டேன், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யன்னு கூப்பிட்டேன், முழு இருதயத்தோடு அவரை தேடினேன், அவர் எனக்கு உதவி செய்து எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். நீங்க எப்படி சொல்லுவீங்க? இன்றைக்கு பயப்படுறீங்கல்ல, அதுல இருந்து உங்களுக்கு விடுதலை. இன்றைக்கு ஒரு சூழ்நிலை பார்த்து, மனிதரை பார்த்து, ஏதோ ஒரு பிரச்சனையை பார்த்து பயப்படுறீங்கல்ல, அது மாறிடும். நீங்க தைரியமா சொல்லுவீங்க, பயந்த காரியங்கள் எல்லாம் சூழ்ந்து வந்துச்சு, கர்த்தரை நோக்கி நான் கூப்பிட்டேன்னா எல்லா சூழ்நிலையும் மாறி விட்டாரு. ஆண்டவர் எல்லாத்தையும் நன்மையாய் மாற்றி விட்டார். பயப்படுகிற சூழ்நிலை ஆண்டவர் தலைகளாய் மாற்றி விட்டார். இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்னு நீங்க சொல்ல போறீங்க. விசுவாசிக்கிறீங்களா? உங்க விசுவாசம்தான். ஆண்டவர் உங்களுடைய கூப்பிடுதலை கேட்கிறாரு, உங்க பக்கத்துல தான் இருக்கிறாரு. நீங்க கூப்பிட்டா உடனே பதில் தருவார். பிறகு எதுக்கு நீங்க பயப்படுறீங்க? உங்க விசுவாசம் எங்க? ஆண்டவர் கூட இருக்கிறான்னு விசுவாசம் உங்களுக்கு இருக்குதில்ல, உங்க ஜெபத்தை கேட்கிறான்னு விசுவாசம் இருக்குல்ல, பிறகு எதுக்கு நீங்க பயப்படணும்? தைரியமா என் பக்கத்துல இருக்கிற இயேசுவே ஸ்தோத்திரம், என் கூப்பிடுதலுக்கு பதில் கொடுக்கிற இயேசுவே ஸ்தோத்திரம், இந்த மாதிரி சூழ்நிலை எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லுங்க. அவ்வளவுதான் ஜெபம். உடனே பாருங்க மாற்றம் நடக்கும். இன்றைக்கே இப்பொழுதே ஒரு அற்புதமான மாற்றம் உண்டாவது நீங்க பார்க்க போறீங்க. உங்க வீட்டுக்குள்ள மாற்றம் வரும், உங்க ஊழியத்துக்குள்ள மாற்றம் வரும். நீங்க பயப்படுகிற மனிதர்களுக்கு அங்க பாருங்க காணாம போயிடுவாங்க. பயப்படுகிற பிரச்சனை இருக்கு பாருங்க, இல்லாமல் போயிரும். உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட்டு விடும். என்ன நடந்துச்சு, எப்படி நடந்தது, உங்களால் விளங்கி கொள்ள முடியாத அளவுக்கு கர்த்தர் காரியத்தை செய்திருவார். பிறகு எதுக்கு நீங்க பயப்படுறீங்க? ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, நான் கர்த்தரை தேடினேன், அதனால எல்லா பயத்தையும் என்னை நீங்களாக்கி மீட்டு கொண்டார்னு தைரியமா சொல்லு. இப்ப சொல்லுங்க, ஆண்டவரே உம்மை தேடுகிறேன், இயேசுவின் நாமத்தில் பயப்படுகிற சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும், இயேசுவின் நாமத்தில் எனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆமேன், ஆமேன்.